காலங்காலமாக நம்மை ஆண்டு கொண்டு இருப்பவர்கள் நம் தாய் வழி தமிழர்கள் அல்ல, பிற மொழியாளர்கள் தான் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால் நாம் என்னத்தை இழந்தோம், எதை இழந்தோம், எது காப்பாற்றப்பட்டது, எது காப்பாற்றப்படவில்லை என்றால், இன்றைக்கி அடிப்படை தேவைகளான ஒரு நீர்நிலைகள் பாதுகாக்கப்படவில்லை, ஒரு கனிம வளம் பாதுகாக்கப்படவில்லை, ஒரு ஆற்று மணல் பாதுகாக்கப்படவில்லை. அப்படி என்றால் ஏன் பாதுகாக்கப்படவில்லை? நான் வந்தால் இந்த பூமியை சொர்க்க பூமி ஆக்குவேன், நான் வந்தால் இயற்கை சூழலை பாதுகாப்பேன் என்று உறுதிமொழி அளித்த இந்த திராவிட கட்சிகள் இன்று என்ன செய்து, இந்த 60 ஆண்டு காலமாக என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரே தேர்தல், நாளைக்கு வரக்கூடிய தலைமை ஒரு தமிழனின் தலைமையில் வர வேண்டுமா, இல்லை திராவிட போர்வையில் இருக்கக்கூடிய அந்நிய மொழியாளர்களின் தலைமையில் வர வேண்டுமா என்பதுதான் நாம் தீர்மானிக்கப்பட வேண்டும். உறவுகளே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த 60 ஆண்டு காலமாக திமுகவும் அண்ணா திமுகவும் தான் மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த மைக்கில் என்னன்னா அந்த சாமி சத்தமே கேட்டுன்னு கிடக்குது. சரி, அதை கொஞ்சம் பார்த்துங்க உறவுகளே. இந்த திமுகக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஓட்டு போட்டு இருக்கிறோம். இப்போ கடந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 10 வருஷம் அண்ணா திமுக இருந்தது, எடப்பாடி தலைமையிலான ஆட்சி இருந்தது. அதை மாற்ற வேண்டும் என்று திமுகவுக்கு ஓட்டு போட்டோம். ஏன் திமுகவுக்கு ஓட்டு போட்டோம்? இந்த அண்ணா திமுக ஆட்சியில் 10 வருஷமாக அவங்க எதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யலை. நீர் வரி உயர்த்தப்பட்டது, மின்சார வரி உயர்த்தப்பட்டது, பிஸ்கட் வரி உயர்த்தப்பட்டது, அரிசி வரி உயர்த்தப்பட்டது, பருப்பு வரி உயர்த்தப்பட்டது, மிளகாய் வரி உயர்த்தப்பட்டது, காய்கறி விலைகள் உயர்த்தப்பட்டது. அப்போ இந்த 10 வருடமாக இவர்கள் ஆட்சி செய்தது போதும், இனி இந்த விலைவாசியை குறைக்க வேண்டும், அத்தியாவசிய பொருள்களின் வரியை குறைக்க வேண்டும் என்பதற்காக திமுகவுக்கு ஓட்டு போட்டோம். திமுகவுக்கு ஓட்டு போட்டு இந்த 5 ஆண்டு காலம் முடிய போது என்ன குறைத்தார்கள்? மின்சார வரியை, மின்சார கட்டணத்தை குறைத்தார்களா? பால் விலை கட்டணத்தை குறைத்தார்களா? என்ன விலையை குறைத்தார்கள்? ஏதாவது ஒரு இந்த 10 ஆண்டு காலமாக ஆண்ட திமுக அண்ணா திமுக விட திமுக எந்த விலைவாசியை குறைத்தது, எந்த வரியை குறைத்தது? ஒன்றுமே குறைக்கவில்லை. இதுதான் இவர்கள். ஏனென்றால் நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டாலும், திமுக ஓட்டு போட்டாலும் சரி, அண்ணா திமுக ஓட்டு போட்டாலும் சரி, இது ரெண்டுமே ரெண்டு பக்கெட்டு. இது சிவப்பு கலர் பெயிண்ட்டு, இது பச்சை கலர் பெயிண்ட்டு. ஆனால் எடுத்து அடிக்கக்கூடிய ப்ரஷ்ன்றது இந்த ரெண்டு பெயிண்டிலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ரஷ்ஷு தான். திமுக இருக்கிறவன் தான் அண்ணா திமுக இருக்கிறான், அண்ணா திமுக இருக்கிறவன் தான் திமுக இருக்கிறான். இன்றைக்கி சேகர் பாபுலிருந்து, முத்துசாமியிலிருந்து, என்னது நம்ம அனிதா ராதாகிருஷ்ணனிலிருந்து, எவா வேலுலிருந்து, ஜெகத் ரட்சகர்லேருந்து இவங்க அத்தனை பேரும் யார்? திமுகவிலிருந்து அண்ணா திமுக போனவங்க, அண்ணா திமுக வந்து திமுக போனவங்க. இவங்களுக்கு நீங்கள் யாருக்கு மாற்றி மாற்றி ஓட்டு போட்டாலும் இவர்கள் அடிப்பது கொள்ளை, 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 கொள்ளை லாபம். இதுதான்.
அப்போ இவர்களை மாற்ற வேண்டுமா, மாற்றக்கூடாதா? இவர்களுக்கு எதுக்காக ஓட்டு போட வேண்டும்? திமுகக்கு ஓட்டு போட வேண்டிய தேவை என்ன? அண்ணா திமுகக்கு ஓட்டு போட வேண்டிய தேவை என்ன? இவன் நீர்வழி திமுக வந்து ஒரு ஏரியை பாதுகாக்குதா? அண்ணா திமுக ஒரு ஏரியை பாதுகாத்திருக்குதா? திமுக ஒரு கால்வாயை பாதுகாத்திருக்குதா? அண்ணா திமுக ஒரு கால்வாயை பாதுகாத்திருக்கிறதா? திமுக இங்க இருக்கக்கூடிய மலையை பாதுகாத்திருக்கிறதா? அண்ணா திமுக இங்க இருக்கிற மலையை பாதுகாத்திருக்கிறதா? திமுக கனிம வளத்தை பாதுகாத்திருக்கிறதா? அண்ணா திமுக கனிம வளத்தை பாதுகாத்திருக்குதா? இங்க இருக்கக்கூடிய அனகாபுத்தூர் ஆற்றோரத்துங்களை இருந்த நம்முடைய உழைக்கும் மக்கள் இவர்களை பாதுகாத்ததா திமுக? இவர்களுக்கு கொடுத்ததா அண்ணா திமுக? இவர்கள் ரெண்டு பேரும் தானே மாறி மாறி அங்கே இருந்த மக்களுக்கு வரியை வாங்கி கொடுத்தார்கள், வாக்குரிமையை வாங்கி கொடுத்தார்கள், ஆதார் கார்டை பெற்றுக் கொடுத்தார்கள், அவர்களுக்கு கரண்ட் மின்சாரத்தை பெற்றுக் கொடுத்தவர்கள் யார்? இதே திமுக அண்ணா திமுக தானே இந்த அனகாபுத்தூர் பகுதி மக்களுக்கு. அப்போ அதை அப்புறப்படுத்தும் போது ஏன் உங்கள் கடைசி காலத்தில் எதுவாக இருந்தாலும் என்ன கேளுங்க, நான் உன் கூட இருக்கிறேன், யாரையும் நீங்கள் நம்பாத அப்படின்னு சொன்ன திமுக இந்த மக்களை அகற்றப்படும் போது அந்த திமுக எங்க போனார்கள்? அந்த எம்எல்ஏ எங்க போனாரு? அந்த பஞ்சாயத்து தலைவர் எங்க போனாரு? அந்த கவுன்சிலர் எங்க போனாரு? இதை கேட்கணுமா வேணாவா? ஏன்டா நான் சாவும் போது கூட உன்னால் வந்து நிற்க முடியல, உனக்கு எதுக்குடா நான் ஓட்டு போடணும்? ஒரே காரணம் தான், இவர்கள் தமிழர்கள் அல்ல. உண்மையாலுமே இவன் தமிழனா இருந்தா, தமிழனுக்கானவனா இருந்தா உண்மையாலுமே என்ன பண்ணணும்? எப்படி ஒரு குழந்தைக்கு வலி வரும்போது தன்னை அறியாமல் தாய் உணர்கிறாளோ, எப்படி ஒரு குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லாத போது அந்த தகப்பனும் அந்த தாயும் எப்படி பற்றி துடிக்கிறார்களோ, அதே போன்ற உணர்வு திமுக காரனுக்கும் அண்ணா திமுக இருக்கணும். இருக்கிறாங்களா? திமுகவிலேயும் மணல் கொள்ளை, அண்ணா திமுகவிலும் மணல் கொள்ளை, திமுகவிலையும் தண்ணீர் கொள்ளை, அண்ணா திமுகவிலும் தண்ணீர் கொள்ளை, திமுகவிலையும் காவால லஞ்சம் வாங்குது, அண்ணா திமுகவும் காவா கட்டுறதுல லஞ்சம் வாங்குது, திமுகவும் ரோடு போடும்போது லஞ்சம் வாங்குது, அண்ணா திமுகவும் ரோடு போட லஞ்சம் வாங்குது. என்னது நம்ம பில்டிங்கு கட்டடத்துக்கு அப்ரூவல் வாங்கினா கூட திமுகவுக்கு லஞ்சம் கொடுக்கணும், அதே மாதிரி அண்ணா திமுக லஞ்சம் கொடுக்கணும். இவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கிறதா? என் பெற்றோர்களை இவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குதா? மறுபடியும் இவர்களுக்கு ஓட்டு போடணுமா? ஓட்டு போட்டு இவர்களை சுரண்டு கொள்ளையடிக்க வைக்கணுமா? இதை நாம் ஆதரிக்கணுமா? நமக்கு இது ஒரு இறுதி வாய்ப்பு. இதை நம்ம நழுவ விட்டுட்டோம்னா நம்ம குழந்தை குட்டிங்க பிச்சை எடுக்கிறத விட வேறு வழியாக கிடையாது. அது கூட மாற்று மாநிலத்துக்காரன் வந்துட்டான். இவர்கள் யார் வேலைக்கு கொடுத்தார்கள்? இன்னைக்கு நெசவு துறையால் போராட்டம் பண்ணுகிறாங்க. திமுக ஆதரவு கொடுக்குதா?
இல்லை அதிமுக ஆட்சியில் போராட்டம் பண்ணாமல் இருந்தாங்களா? அதே ஆசிரியர்கள் அதிமுக ஆட்சியில் போராட்டம் பண்ணாங்களா? இன்னைக்கு திமுக வழி போராட்டம் பண்ணுறாங்களா? அதே போல வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அதே போல மாணவர்கள் அதிமுக ஆட்சியிலையும் போராட்டம் பண்ணாங்க, திமுக ஆட்சியிலையும் போராட்டம் பண்ணாங்க. அப்போ இந்த விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு, இந்த மருத்துவருடைய போராட்டத்துக்கு, இந்த மாணவர்கள் போராட்டத்துக்கு வராத திமுக, வராத அண்ணா திமுக, 60 ஆண்டுகளாக இவர்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணாத இந்த திமுக, இந்த அண்ணா திமுக மறுபடியும் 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 இந்த தன்சிங்கும் ஈ கருணாநிதியும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கினே இருக்கணுமா? இல்லை சொல்கிறேன், இவர்களை தேர்ந்தெடுத்துக்கினே இருக்கணுமா? இந்த திமுகவிலையும் அண்ணா திமுகனையும் இவங்களை விட்டா வேற ஆளே கிடையாதா? என் உழைக்கும் மக்களே, பேரன்பு கொண்டவர்களே, உங்களால் முடியாது, யாராலுமே முடியாது. ஆனால் யாராலையும் முடியாது, உங்களால் கண்டிப்பாக முடியும். அதுதான் விலை மதிப்பற்ற அந்த ஒரு ஓட்டு. எங்கள் ஐயாவை பாருங்க, மருத்துவர், பண்பானவர், எந்த ஒரு தீங்கு பழக்கமும் இல்லாதவர். இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் உழைக்க வேண்டும், அவர்களுக்காக நிற்க வேண்டும். அதனால் என் உடல் பொருள் ஆவி எது போனாலும் பரவாயில்ல, என் நாளைய தலைமுறை நல்லா இருக்கணும், அதுக்கோசம் உங்கள் முன்னில் வந்து நான் நிற்கிறேன்னு சொல்லி வந்து உக்காந்துருக்கிறார் நம்முடைய வேட்பாளர். இப்படியாப்பட்ட வேட்பாளர் இந்த மண்ணுக்கு வேண்டுமா? இல்லை திமுகக்கு அடுப்பு ஒன்றும் இல்லை. நாளைக்கே எலெக்ஷனாக கூட திமுக தரப்பில் 200 கோடி செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறான். நாளைக்கே எலெக்ஷன்னா அண்ணா திமுக செலவு பண்ணுறதுக்கு 200 கோடி 300 கோடி செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறான். அவனுக்கெல்லாம் யார் பணம் கொடுக்குறது? அவன் வீட்டு பணமா? அவன் சொந்த பணமா? அவன் விவசாயம் பண்ண பணமா? நாளைக்கு திமுக அண்ணா திமுக பண்ணக்கூடிய ஒவ்வொரு காசும் அவன் போடக்கூடிய, நமக்கு போடக்கூடிய பிச்சை காசு அத்தனையும் அவன் உழைப்பில் சம்பாரிச்சுட்டா? இல்லை, நம்ம மக்கள் நம்ம கட்டுற வரி பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறான். இன்னைக்கு பேசுனாங்களே எனக்கு முன்னோர்கள், அண்ணா திமுக ஆட்சியில் 4.5 லட்சம் கோடி கடன், இன்னைக்கு திமுக ஆட்சியில் 10 லட்சம் கோடி கடன். அந்த 10 லட்சம் கோடி யாருக்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட இருக்குதா? என்கிட்ட இருக்குதா? வேட்பாளர்கிட்ட இருக்குதா? இல்லை இவர்கிட்ட இருக்குதா? யாருக்கிட்ட இருக்குது? நீங்க யாரு நல்லது செய்வான்னு நினைச்சீங்களோ, எவன் வந்தா இந்த ஊரை மாத்துவான்னு நீங்க நினைச்சீங்களோ, அந்த திமுக அண்ணா திமுக இருந்தா இவ்வளோ பணத்தையும் கமிஷன் பேர்ல கொள்ளையடிச்சு லட்சக்கணக்கில் அவன் வச்சிருக்கிறான். மறுபடியும் அவனை அப்படி ஆக்க போறீங்களா? இல்லை அவனுக்கு தான் மறுபடியும் ஓட்டு போட போறீங்களா? மனுஷனா பிறந்தா நமக்கு சூடு சொரணை அதிகமாக இருக்கணும்.
மனுஷனா பிறந்தா நமக்கு மானமும் சூடும் சொரணம் அதிகமாக இருக்கணும். இந்த 60 ஆண்டு காலமாக இந்த திருட்டு பன்னிகளை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிறோம். ஒருத்தன் கூட மக்களுக்காக வாழவும் இல்லை, மக்களுக்காக வேலை செய்யவும் இல்லை. ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்திருக்கிறானுங்களா? இந்த அனகாபுத்தூரில் ஒரு அரசு பள்ளி தவிர 2 அரசு பள்ளி, 3 அரசு பள்ளி இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதா? ஒவ்வொரு தெருவிலையும் நர்சரி பள்ளி, ஒவ்வொரு தெருவிலையும் வீடு பள்ளியாக இருக்குது. ஆனால் அரசு பள்ளி தரம் தாழ்ந்து போய் கிடக்குது. பெண்களுக்கு கழிப்பறை சரிவராக இல்லை. நம்மை ஆள வந்த இந்த தமிழக அரசு இன்னைக்கு அரசு பள்ளியை கூட ஒரு தரம் உயர்த்த முடியாத நிலைமையில பள்ளிகளை மூடக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாக்கப்பட்டுக்குது. இவர்களுக்கு ஓட்டு போடணுமா? இல்லை ஒரு நாணயமும் ஒரு நம்பிக்கையும் உள்ள நம் மீது, இந்த நம் மக்கள் மீது, நாளைய தலைமுறை மீது ஒரு கனவு வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மருத்துவர், ஒரு தூயமான ஒரு வேட்பாளர் நமக்கு வேண்டுமா? அப்படி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதை ஏதோ கேட்டு கடந்து செல்லக்கூடாது. இதை ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு நண்பருக்கும் உறவுகளுக்கும் எடுத்து சொல்லணும். இனம் ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழருக்கு நமக்கு தாய் தகப்பன் நம்ம பெத்தவனாக தான் இருக்கணும், நம்ம கட்டி மற்றவனாக இருக்கக்கூடாது. நாம் இத்தனை நாளும் தெலுங்கரை ஆள வைத்து கொண்டு இருக்கிறோம், தெலுங்கரை தான் ஆள வைத்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. அண்ணன் சொல்றாரு, தமிழர் தான் அதிகாரத்துக்கு வரணும், தமிழன் தான் ஆளுமை செலுத்தணும்னு. அந்த ஒரு வார்த்தை எங்க ஸ்டாலின் சொல்ல முடியுமா? எடப்பாடி சொல்ல முடியுமா? தமிழன் தான் அதிகாரத்துக்கு வரணும், தமிழன் தான் பொறுப்பில், கட்சி பொறுப்பில் இருக்கணும்னு ஒரு வார்த்தை ஸ்டாலின் சொல்ல முடியுமா? எடப்பாடி சொல்ல முடியுமா? சொன்னா 10 நிமிஷத்துல கட்சி கண்ணா வேணான்னு கலைஞ்சு போயிடும். ஏன்னா கட்சியிலையும் சரி அதிகாரத்திலையும் சரி ஆளுமை செலுத்தக்கூடியவர்கள் அந்த 2 கட்சியிலையும் கன்னடக்காரர்களும் தெலுங்குக்காரர்களும் தான், பிற மொழிக்காரன் தான். தமிழன் கிடையாது, தமிழன் கிடையவே கிடையாது. அப்படின்னா நம்மளை திரும்ப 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 இந்த திமுக காரனும் அண்ணா திமுக காரனும் இந்த தமிழக மக்களை செருப்பால் தலையில் அடிக்கிறானுங்க, முகத்தில் அடிக்கிறானுங்க, வயிற்றுல அடிக்கிறானுங்க. இதை நம்ம தெரிஞ்சிருந்தோம். இந்த பிற மொழிக்காரனுங்களை நாம் வந்து ஆட்சி அரியணையில் ஏற்றணுமா? எடப்பாடி தமிழர் தானே, அவரை ஏன் அப்படி பேசுறீங்க அப்படி சொல்லக்கூடாது. தமிழனா பிறந்தா மட்டும் போதாது, தமிழனுக்காக வாழவும் வேண்டும். அப்படி தமிழனுக்காக இந்த கனிம வளத்தையும் இயற்கை வளத்தையும் ஆற்று வளத்தையும் குளத்தையும் நீர்களையும் அரசு பள்ளிகளையும் பாதுகாத்திருக்கிறாரா? 0, 0. இனி இவங்கள வர வைக்கக்கூடாது. எங்கள் கட்சிக்காரங்க வேற முடி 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 முடின்றாங்க.
இவனுங்களை பற்றி ஒரு வாரம் முழுக்க பேசலாம். ஆனால் என் உறவுகளே, இறுதியாக உறுதியாக சொல்கிறேன், இனி இந்த தமிழ்நாட்டில் ஒரு இந்த தாய்மொழி கொண்ட ஒரு தமிழன் ஆட்சி ஆளணுமா, இல்லை இதே போன்று கன்னடனும் தெலுங்கனும் அவனுங்களே ஆளணுமா என்பது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இது தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர். வெல்ல வேண்டியது தமிழ் தேசியமா அல்லது திராவிடமான்றது உங்கள் கையிலே நான் முடிய விட்டுறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அண்ணனுக்கு நன்றி.